அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி உலக நாடுகள் பார்வை இந்தியா மீது எப்படி இருந்தது, ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் உலக நாடுகளோட பார்வை எப்படி இருக்குது இந்தியா மீது அப்படின்றது தான். இந்த நாடுகள் வந்து உலக நாடுகள் இந்தியாவை கண்டு பயப்படுறான். அமெரிக்காக்காரன் வந்து மிரள்றான், சைனாக்காரன் உழுந்து பெறல்றான். என்ன காரணமாக இருக்கும்? நம்மளோட பொருளாதாரத்தை பார்த்து பயப்படுறான்னு நினைக்கிறீங்களா? ஜிடிபி வேல்யூவில் நம்மளோட மேலே தான் இருக்கிறான் சைனாக்காரனும் அமெரிக்காக்காரனும். ஸோ அப்போ எதை கண்டு பயப்படுறான்? ஸோ நம்மளோட இந்த போரில் நம்ம பயன்படுத்திய ஆயுதங்கள் இருக்குது இல்லைங்களா, அந்த ஆயுதங்கள் வந்து நம்மளோட சொந்த தயாரிப்பு. அதோட அக்யூரசி பார்த்திங்கன்னா 100% இருந்துச்சு. அதோட இது வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி அவனுங்களோட ஆயுதத்தை விட. ஸோ இதை கண்டு அவனுங்க பயப்படுறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்களோட ஆயுத வியாபாரம் இருக்குது இல்லைங்களா, ஆயுத லாபி, அதில் வந்து ஓட்டை விழுந்துடுச்சு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவனுங்க தான் வந்து நிறைய வந்து மில்லியன்ஸு பில்லியன்ஸ் ஆஃப் இது வந்து வேல்யூ இது வந்து டாலர்ஸை வந்து அதில் ஏர்ன் பண்ணிட்டு இருந்தானுங்க. அது ஒரு மிகப்பெரிய லாபி. ஸோ அதில் வந்து ஓட்டை விழுந்துச்சு. ஏதாவது ஒரு போர்னால் வந்து அமெரிக்கனோட ஆயுதங்கள் வந்து மிளிரும், இல்லைன்னா ரஷ்யாக்காரனோட ஆயுதங்கள் தான் வந்து ஒரு போரில் வந்து மிளிரும். இப்போ சமீபத்தில் நடந்த போரில் பார்த்தீங்கன்னா சைனாக்காரனோட விமானமாக இருக்கட்டும், சைனாக்காரனோட ரேடாராக இருக்கட்டும், எல்லாத்தையும் அடித்து நொறுக்கியாச்சு. அவன் ரொம்ப சொல்லியிருந்தான் அட்வான்ஸான மிசைலு, அட்வான்ஸான சிஸ்டம் அப்படி இப்படின்னுட்டு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாத்தையும் ஜாம் பண்ணிட்டாங்க. ஜாம் பண்ணிவிட்டு அண்ணாண்ட கிராஸ் பண்ணி போய் நம்மளோட ஆயுதங்கள்லாம் போய் அட்டாக் பண்ணுது. குறிப்பிட்ட டார்கெட்டை வந்து அக்யூரேட்டாக போய் அட்டாக் பண்ணுது. அட்டாக் பண்ணி அதை டெஸ்ட்ராய் பண்ணுது. இதில் வந்து நம்ம செலவிட்ட ஆயுதங்களோட இது பார்த்திங்கன்னா, ஏவுகணைகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான அளவு தான் பயன்படுத்தியிருக்கிறோம். பர்சன்டேஜ் வைஸ் பார்த்திங்கனாலே வந்து 100% வந்து அது இதாக இருக்குது. ஒரு 9 பேஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். டார்கெட்டு 9 டார்கெட் வச்சுருக்காங்கன்னா அந்த ஏர் பேஸே வச்சுக்கலாம். 9 ஏர் பேஸ்னால் அந்த 9 இதுக்கு 9 ஏவுகணை அப்படின்ற ஒரு கணக்கில் அவங்க வச்சுருந்தாங்கன்னா அந்த 9 ஏவுகணை ஒண்டி தான் அனுப்புகிறாங்க அவங்க. அதில் வேஸ்டேஜ்ன்றதே வந்து இல்லை. இதே வந்து இஸ்ரேல்காரனோ இல்லை அமெரிக்கக்காரனோ இது வரைக்கும் நிறையா போர்களில் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. அது தீவிரவாதிகளை எதிர்த்தா இருக்கட்டும், இன்னொரு நாடை வந்து சுரண்டுறதுக்காக இருக்கட்டும், அவங்க வந்து ஈடுபட்ட போர்லலாம் பார்த்தீங்கன்னா 60 to 75% தான் வந்து என்ன இருக்கும், அக்யூரசி இருக்கும். ரிமைனிங் வந்து 30% வேஸ்டேஜ் இருக்கும். ஆனால் நம்மளோட இதில் டார்கெட் 9னா 9 மிசைல்ஸ் ஒண்டி தான் போகுது ஆக்சுவலாக. அதில் வந்து எக்ஸஸாக வந்து நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. நம்மள்ட்ட 50,000 ஏவுகணைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ இங்கே நம்ம யூஸ் பண்ணது அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஏவுகணைக்கு மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவ்வளோத்தையும் வந்து ப்ரிசைஸாக யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் பார்த்துட்டு உலக நாடுகள் வந்து மிரண்டுடுச்சு. கண்டிப்பாக மிரண்டு தானே ஆகணும். இதுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து மற்ற நாடுகள் என்ன பண்ணும் அப்படின்னா விமானத்தில் போவாங்க, விமானத்தில் குண்டு எடுத்துகிட்டு போய் அந்தந்த இடத்துல போடுவாங்க. நம்ம ஏரியாவே தாண்டவே இல்லை. நம்ம எல்லாருமே நம்ம இருந்த இடத்துலையே இருந்துக்கிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, எந்தெந்த டார்கெட்டோ அந்தந்த டார்கெட்டை சிக்கனமாக பயன்படுத்தி, நல்லா யோசிச்சுக்கோங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, குறிச்சிக்கோங்க. சிக்கனமாக ஒரே ஒரு இடத்துக்கு ஒரு ஏவுகணைனா அந்த ஒரே ஒரு ஏவுகணை ஒண்டி தான் அங்கே போய் தாக்கியிருக்கு. அதிகமாக அங்கே அவங்க பயன்படுத்தவே இல்லை. ஸோ விலையும் கம்மி, அதே டைமில் அவ்வளோ அக்யூரேட்டாக போய் இதெல்லாம் பார்த்து தான் உலக என்ன சொல்கிறாங்க, அந்த போர் ஆய்வாளர்கள் எல்லாம் பார்த்து மிரண்டு போயிட்டாங்க. இந்தமாரி ஒரு போர் ஸ்ட்ராட்டஜி நாங்கள் பார்த்ததும் கிடையாது, இந்தமாரி வந்து ஒரு போரே எங்களுக்கு வந்து புதுமையாக இருக்குது, இதை வந்து நாங்கள் வந்து இது வரைக்கும் வந்து கேள்விப்பட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை அப்படின்னு பார்த்து மிரண்டு போய் இந்தியாவை புகழ்ந்து தள்ளுறாங்க. ஆனால் இதெல்லாம் நம்மளோட ஊடகங்களில் வருதா? கண்டிப்பாக வரல. எப்படி தமிழக ஊடகங்கள் வந்து மத்திய அரசு செய்யக்கூடிய நலத்திட்டங்கள், மத்திய அரசு அறிவிக்கக்கூடிய நலத்திட்டங்கள்லாம் வந்து எது தமிழக மக்களுக்கு தெரியாத இருட்டடிப்பு செய்தோ, அதேமாரி தான் உலக அந்த இது இருக்குது இல்லைங்களா ஊடகங்கள், அது எல்லாமே இதை இருட்டடிப்பு செய்கிறாங்க. இது எதுக்கு செய்கிறாங்க? இந்தியாவை மட்டம் தட்டுற மாதிரி பண்ணுறாங்க. இந்த போர் நடந்துட்டப்பே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவோட ரஃபேல் விமானங்கள் 5-6 காணோம், நாங்கள் ஒரு 10-15 விமானத்தை சுட்டுட்டோம், அது இல்லாத இந்தியாவோட இதெல்லாம் எங்கள் ட்ரோன்ஸ் எல்லாம் போய் என்ன பண்ணிட்டோம், அவங்களோட ஏர் பேசஸ்லாம் ஏகப்பட்ட ஏர் பேசஸ்க்கு நிறைய டேமேஜஸ் பண்ணிட்டோம் இப்படின்ட்டு நம்மளோட கண்ட்ரியோட ரெப்புடேஷனும் நம்மளோட இதையும் வந்து ஸ்பாயில் பண்ணுற மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்க, ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. பட் ஆனால் உண்மை வந்து என்றைக்கா இருந்தாலும் வெளியில் வந்துடும் இல்லையா? இப்போ வரைக்கும் வந்து உண்மை கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்குது. இந்த பாகிஸ்தான்காரனோட F-16 விமானங்க இருக்குது இல்லைங்களா, அதை 16க்கு மேற்பட்ட விமானங்களை நம்ம சுட்டு வீழ்த்திருக்கிறதாகவும், J-14 J-17ஓட சைனாவோட இது இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 விமானங்களை அவங்க இழந்திருக்கிறதாகவும், அது இல்லாத ஏகப்பட்ட இழப்புகள் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம நாடு வந்து ஏற்படுத்தியிருக்குது அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ஸோ நம்மளோட ஆயுதங்கள் வந்து மிக அக்யூரேட்டாக ரொம்ப எக்கனாமிக்கலாக இருக்கிறதுனால உலக நாடுகளில் நம்மளோட ஆயுதங்களுக்கு டிமாண்ட் அதிகமாக போயிடுச்சு. இப்போ இவங்களோட ஆயுத லாபியில் என்ன வந்துடுச்சு, ஓட்டை வந்துடுச்சு. ஓட்டை வந்தவொடனே இப்போ என்ன ஆயிடுச்சு, அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இதை மறைக்கிறதுக்காக நம்ம மீது பொய்யான தகவல்களை ஊடகங்களை வச்சுட்டு பரப்பிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து யாரும் நம்பாதீங்க. நம்ம நாடு வந்து மிகப்பெரிய ஆயுத உற்பத்தி நாடாகவும் ஆயுதம் வியாபாரம் பண்ணக்கூடிய நாடாகவும் வெகு விரைவில் வந்து ஆக போகுது. நம்மளோட பிரம்மோஸ் ஏவுகணையாக இருக்கட்டும், ஆகாஷ் வான் தடுப்பு ஆகாஷ் ஏவுகணையாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வான் தடுப்பு சாகனம் ஓனாகவே நம்ம வச்சுருக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து பயங்கர டிமாண்டில் இருக்குது. நிறைய நாடுகள் வந்து வரிசை கட்டி நிற்கிறாங்க, எங்களுக்கு கொடுங்க எங்களுக்கு கொடுங்க அப்படின்னுட்டு. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக வந்து ஆர்டர்ஸ் நிறையா வந்துட்டு இருக்குது.
இந்த வெளியில் இருக்கிற தமிழக மீடியாக்களாக இருக்கட்டும், வெளியில் வந்து ஃபாரின் மீடியாஸாக இருக்கட்டும், நம்ம நாட்டை பற்றி தவறாக சொல்லக்கூடிய எதையும் நம்பாதீங்க. உண்மை வேறு. நம்ம வந்து மிகப்பெரிய லெவலுக்கு வளர்ந்துட்டோம். உலக நாடுகளே வியக்கிற அளவுக்கு, பயப்படுற அளவுக்கு வளர்ந்துட்டோம். வியக்கிறதுன்றது அடுத்த விஷயம். பயப்படுற அளவுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், வளர்ந்துட்டோம். ஸோ இந்த வளர்ச்சின்றது வந்து நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய பெருமை. ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி வரைக்கும் அரிசி, பருப்பு, கோதுமை இதை தான் ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்களோட பார்வையில் ஒரு ஏற்றுமதி நாடாக இருந்தோம். அதேமாரி அவங்களுக்கு வந்து அவங்க பொருட்களை விற்கிறதுக்கு சந்தையாக இருந்தோம். ஏன்னா நம்மளோட பாப்புலேஷன் பார்த்திங்கன்னா 130 கோடி பேர் இல்லையா? அவங்களோட பொருட்களை விற்கிறதுக்கு நம்ம ஒரு சந்தையாகவும், இந்த ஃபுட் ஐட்டம்ஸு, இந்த மாதிரி சின்ன சின்ன எலக்ட்ரானிக்ஸு, சாஃப்ட்வேர்ஸு இந்த மாதிரி ஏற்றுமதி பண்ணக்கூடிய நாடாக தான் இருந்திருக்கும். இதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஆயுதங்கள் வந்து ஏற்றுமதி பண்ணி நிறையா விற்க போகிறோம். ஏன்னா அது வந்து அவ்வளோ வந்து திறம்பட வந்து இந்த போரில் வந்து செயல்பட்டுருக்குது. இது செயல்படுறதோடு வந்து செயற்கைக்கோள், அதுக்கப்புறம் ரேடாரு, இது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி நம்மளோட இராணுவ வீரர்கள் இருக்கிறாங்களே, தளபதி வீரர்கள் எல்லாருமே ஒருங்கிணைச்சு அவங்க அமைத்த வியூகம் இதெல்லாம் மிகப்பெரிய பாராட்டு பெற்றிருக்குது. இப்படியெல்லாம் வந்து இப்படியும் கூட யோசிப்பாங்களா, இப்படியும் கூட செய்ய முடியுமா அப்படின்ற வந்து ஒரு புதுசான ஒரு அணுகுமுறையை நம்ம நாடு வந்து உலகத்துக்கே வந்து டீச் பண்ணியிருக்குது. இனி உலக நாடுகள் வந்து இந்தியாவை வந்து சாதாரணமாக பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. இனி அமெரிக்காக்காரனாக இருக்கட்டும், ரஷ்யாக்காரனாக இருக்கட்டும், மற்ற மேற்கு என்னது ஐரோப்பிய நாடுகளாக இருக்கட்டும், அவர்கள் எல்லாருமே வந்து இந்தியாவை வந்து பார்க்கக்கூடிய பார்வை வந்து முற்றிலும் வந்து மாறிடுச்சு. இந்தியாவை வந்து வல்லரசாகவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெய்ஹிந்த்.